டேய் மலை தின்ற நாயே சார்லஸ் ஜே. சார்லஸ் ஜேன்னா யாருன்னு தெரியுமா? சார்லஸ் ஆர்ஓ கிட்ட பத்து லட்ச ரூபாய் கேட்டு மாட்டிக்கிட்டவன் தான் அந்த சார்லஸ் ஜேன்றவன். அவன் எப்படி இருப்பான்னு சொல்லுங்கள்? நாலு நாற்று அங்கங்கே நடப்பட்டு இருக்கும் தலையில். ஆ? அதாவது செத்து போன ஏஞ்சலை உயிரோடு எழுப்புறானா, இதனால் யாருக்கு நஷ்டம்? ஆ டேய் பவுல் அடியார் உள்ளார போக போகிறாரா? ஐயோ மன்னிச்சிக்கோ மன்னிச்சிக்கோங்க, பவுடர் அடியார் உள்ளார போக போகிறாரு. பவுடர் அடியார் உங்களை வாலண்டரியாக கண்டென்ட் கொடுத்தீங்கல்ல, நீங்கள் எப்படி கொடுத்தீங்க? சென்னை இந்த கோவிந்தராஜ் என்ன போயிட்டு நூறு பேரை ஏமாற்றினான், ஆயிரம் பேரை ஏமாற்றுறான், ஃபாரின் போகிறதுக்காக வந்தோம், ஃபாரின் போகிறதுக்கு பக்கி பையில உங்ககிட்ட ஏன்டா வரப்போகிறேன் அப்படின்னு யாருனா ஒருத்தனா யோசிச்சிருக்காங்களா? யோசிச்சவங்களாம் அமைதியாக இருக்கிறாங்க. ஏன்னு சொல்லுங்கள், ஏன்னு சொல்லுங்கள். ஏன்னா அவங்க அவங்களாம் பூவா சாப்பிட்ணும் ஏழைங்க, வறுமையில் வாழ்கிற ஜனங்க. அவங்கள விடுங்க, அவங்கள மன்னிச்சிடலாம். ஒரு வாய் மலம் தின்னத்துக்காக இந்த கேகே நகர் என்னோடய லவ்வரை பொண்டாட்டியாக கட்டி வச்சு எனக்கு பிறந்தவனுக்கு இன்சியல் கொடுத்துருக்குறான் பார்த்தீங்களா ஒருத்தவன், சார்லஸ் ஜேன்றவன். அவனை பற்றி தான் பேசுகிறேன். அதாங்க டீ பாய்ங்க, வக்கீல் ஆஃபீஸில் டீ பாயாக வேலை செய்கிறான்ல, டீ பாயாக வேலை செஞ்சு அங்கே பேசுகிறவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு வாட்ச் பண்ணிட்டு ஒரு கதை க்ரியேட் பண்ணி சொல்லுவான். டேய் டீ பாய், நீ என்ன கூவுனாலும் சரி, பவுடர் அடியார்கிட்ட, பால் டிவி பவுடர் அடியார்கிட்ட பத்து ரூபா தான் டீ, டீ தான் வாங்கி கொடுப்பாப்புல. நீ எவ்வளோ வேணாலும் கூவிக்கோ. ஓ மே ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு மளிகை பொருள் கொடுத்தாங்களா, அதுக்காக கூ கூன்னு கூவுறியோ? அதாவது எனக்கு பவுடர் அடியாருக்கும் சண்டையை மூட்டி விட்றானா. அண்ணா நீ எங்கள் ரெண்டு பேரும் மூட்டி விடுறதுக்கு உன் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு போய் மூட்டி விட்டுன்னு எங்கள் நேரத்தை நல்ல வருமானம் வரும். எது பொம்பளை வச்சுக்கணும் பிரார்த்தல் தொழில் பண்ணுடா எச்ச பையில. டேய் சார்லஸ் ஜேன்றா மொட்டை பையில மாமாவில் பார்க்குறோன்னா உனக்கு தான் நான் சொல்கிறேன். என்ன அங்கே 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 தான் உலகமே உன்னை பார்த்து சிரிச்சுன்னு இருக்குது. ஏது மோகன் சி அண்ணனை ஐநூறு ஆடியோ என்ன தனிப்பட்ட விதமாக வாட்ஸ்அப்பில் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அசிங்கமாக பேசினேன். அதுக்கு தான் வாயிலே ப பதினஞ்சு நாள் வாழைப்பழம் வச்சு அனுப்புகிறார். திருப்பி எனக்கு வாழைப்பழம் வேணும்னு நீ கேட்டுன்னு இருக்க, திருப்பி அதை நடக்க தான் போகுது. அதனால் எனக்கும் ப பவுடர் அடியாருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ம் அதனால் பவுடர் அடியார் கூட இருக்கிற ஊமையன், அப்புறம் சொம்பு அனிதா பாவாடை உஷாராக இருந்துங்க. பத்து ரூபாய் டீ காசை தவிர மிச்சம் அதிகமாக கொடுத்துடாதீங்க, ஏமாந்துடாதீங்க. நம்ம சபை நல்லதுக்காக தான் நான் சொல்கிறேன். என்ன பவுடர் அடியார், கோயில்பட்டியில் வேறு நீங்கள் போயிட்டு இன்றைக்கி உண்டகட்டி மசாலா கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. அதனால் நம்ம சபை நம்ம ஒத்துமையாக இருப்போம், நாளைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு நம்ம சேர்ந்துப்போம். இவன் யார் எச்ச பையன்?
இது மாதிரிலாம் கண்டென்ட் போட்டு உங்ககிட்ட என்ன பத்தாயிரரூபா ஐம்பதாயிரரூபான்னு கறக்க பார்க்குறான். உஷாராக இருங்க, எச்சரிக்கை. டேய் ஊமையா, என்ன இன்னொரு பொண்ணை நீ கரை சேர்த்தாகணும், உஷாராக இருந்துக்கோ ஊமையா, வத்ராப்பு ஊமையா, அதே தான் உனக்கு சொல்கிறேன். டேய் நாடா பாவாடை நாடா பார்த்துடா, நாடா நாடாவை இழுத்து இழுத்துன்னு போயிட போகிறான். அனிதாவை நான் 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 ஏதோ பாவாடையோ நாடாவோ இழுத்துட்டு போயிட போகிறான் இவன். யாரோ சார்லஸ் ஜேன்றவன் தான். அதனால் டேய் சார்லஸ் ஜே, நீ என்ன கூடினாலும் பத்து ரூபாய்க்கு மேலே உனக்கு கிடைக்காதுடா டீ பணம். ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னு எனக்கும் பவுடர் ரெடியாக இருக்க மட்டும்தானே தெரியும். ஏ நான்லாம் வந்து இப்போ திடீர்னு வந்து கிளம்பி வந்துடுவோம்டா அஞ்சு ஆறு பேர் கிறிஸ்மஸுக்கு. ஏ நீ எல்லாம் பீ தின்னத்துக்கு வரவன்டா, நான்லாம் உங்களுக்கு கொடுக்க வரவன். டேய் நான் ஏழைங்களை விட்டுடு, அவங்கள நான் இயேசுவாக பார்ப்பேன். உன்ன மாதிரி எச்ச பையன் இருக்கிறான் பார்த்தியா, மாமாவில் பார்க்குறவன் இருக்கான் பார்த்தியா, எவன் குடும்பத்தை எப்படி கெடுத்து அதில் பீய தின்னலான்னு இருக்கிறான் பார்த்தியா. டேய் சார்லஜே சொட்டஜே, ஏன்னா பதினஞ்சு நாள் ரிமாண்டில் போயிட்டு வேலை போயிட்டு மோகன் சேனா ஒரு வேலை கொடுங்கன்னு பிச்சை எடுத்துன்னு இருக்கிற பிச்சை பிச்சை எம்பெருமானே உனக்கு தான்டா. அதனால் பத்து ரூபாய் டீ காசை தவிர மிச்சம் எதுவும் எங்களுடைய பவுடர் அடியார் அண்ணன்கிட்ட வாங்க முடியாது. சரியா? முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாரு, இன்னும் நிறைய வீடியோ வரும். ஆ.